Chennai யில் ஓரிரு இடங்களில் மழைக்கான மஞ்சள் எச்சரிக்கையை விடுத்துள்ள இந்திய வானிலை ஆய்வு மையம். Chennai யில் காலை முதலே பரவலாக மழை பெய்து வரக்கூடிய சூழலில் Chennai யில் ஒரு சில இடங்களில் மழைக்கான மஞ்சள் எச்சரிக்கையை விடுத்துள்ளது இந்திய வானிலை ஆய்வு மையம். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன். வணக்கம் யோகேஸ்வரன், Chennai யில் மழைக்கான மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது, கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
வினோத், கடந்த சில வாரங்களாகவே இந்தியாவுல பல மாநிலங்களுக்கு இந்திய வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை என்பதை விடுத்து வருகிறது. அது வெப்ப அலைக்காக இருக்கலாம் அல்லது ஒரு பக்கம் மழைக்காக இருக்கலாம். ஆனால் தமிழகத்தை பொறுத்தவரையிலுமே 38 மாவட்டங்கள்ல Chennai யை தவிர 37 மாவட்டங்களுக்குமே ஏதாவது ஒரு எச்சரிக்கை என்பதை இந்திய வானிலை ஆய்வு மையம் கடந்த சில வாரங்கள்ல வழங்கி இருக்கிறது. ஒன்று வெப்ப அலை எச்சரிக்கையாக இருக்கும், இல்லை என்றால் மழைக்கான எச்சரிக்கையாக இருக்கும். ஆனால் Chennai க்கு மட்டும் எந்த எச்சரிக்கையுமே இந்த நடப்பு ஆண்டுல இந்த கோடை காலத்துல வழங்கியது இல்லை. ஆனா இன்னைக்கு இந்திய வானிலை ஆய்வு மையம் Chennai யை மஞ்சள் எச்சரிக்கை பட்டியல்ல கொண்டு வந்திருக்காங்க. இன்று மட்டுமா அப்படின்னா இல்ல, அடுத்து வரக்கூடிய 5 நாட்களுக்கு Chennai யை பொறுத்தவரை மஞ்சள் எச்சரிக்கை பட்டியலில் வைப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையத்தினுடைய அதிகாரப்பூர்வ தகவல்கள் தெரிவிக்கிறது. இந்த மஞ்சள் எச்சரிக்கை பட்டியல் ஒன்று வெயிலுக்காக வைப்பார்கள், இல்லை மழைக்காக வைப்பார்கள். ஆனால் Chennai யில அடுத்த 5 நாட்களுக்கு மஞ்சள் எச்சரிக்கை பட்டியலில் எதுக்கு வச்சிருக்காங்க அப்படின்னா, மழைக்கான மஞ்சள் எச்சரிக்கை பட்டியலில் Chennai என்பது சேர்க்கப்பட்டிருக்கிறது. அதாவது இந்திய மையம் வழங்கியிருக்கக்கூடிய தகவலின் அடிப்படையில அடுத்த 5 நாட்களுக்கு Chennai யில ஓரிரு இடங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. சில சமயங்கள்ல அது கனமழை பெய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனா அதை முன்கூட்டியே கணிக்க முடியாது, திடீரென பெய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்ற ஒரு காரணத்தினால் மஞ்சள் எச்சரிக்கை பட்டியலில் சேர்க்கப்பட்டிருப்பதாக புரிந்து கொள்ள முடிகிறது இந்திய வானிலை ஆய்வு மையத்துடைய தகவலின் அடிப்படையில. Chennai மட்டுமல்லாமல் தமிழகத்துடைய பல்வேறு பகுதிகளுக்கும் மஞ்சள் எச்சரிக்கை வழங்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில Chennai யை பொறுத்தவரையிலுமே நேற்று நள்ளிரவு முதலே ஓரிரு இடங்கள்ல விட்டு விட்டு அவ்வப்போது மழை பெய்து வரக்கூடிய நிலையில் இப்போதும் Chennai யுடைய பல்வேறு இடங்கள் மேக மூட்டத்துடன் இருக்கக்கூடிய சூழல்ல இந்த மஞ்சள் எச்சரிக்கை என்பது இந்திய வானிலை ஆய்வு மையத்தால் விடுக்கப்பட்டிருக்கிறது. இன்று மட்டுமல்ல, அடுத்து வரக்கூடிய 5 நாட்களுக்கு Chennai மஞ்சள் எச்சரிக்கை பட்டியலில் மழைக்கான மஞ்சள் எச்சரிக்கையாக இருக்கும் என்றும், வரக்கூடிய சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகள்ல Chennai யில ஓரிரு இடங்கள்ல கனமழை பெய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்ற ஒரு தகவல்களையும் இந்திய வானிலை ஆய்வு மையம் வழங்கி இருப்பது குறிப்பிடத்தக்கது. வினோத்.
Chennai யில் அடுத்த 5 நாட்களுக்கு மழைக்கான மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. அது குறித்தான கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி யோகேஸ்வரன்.